மகாபெரியவாச்சரணம். விரதங்களில் மிகவும் சிறந்தது ஏகாதசி விரதம் என்று சொல்கிறோம். அதுவும் அவற்றுள் மிகவும் சிறந்தது வைகுண்ட ஏகாதசி என்று சொல்கிறோம். எதற்காக இந்த ஏகாதசிக்கு இவ்வளவு உன்னதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல ஏகாதசி அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். எதற்காக இந்த ஏகாதசி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி, ஏனென்றால் மீதி எந்த திதிகளையும் சொல்லாமல் எந்த ஒரு திதியை மட்டும் சொல்லி இவ்வளவு விசேஷமாக கொண்டாடுகிறார்கள் என்றால், இவை அனைத்தும் நம்முடன் தொடர்புடையவை. இவைகளை கட்டுப்படுத்தினால் இதன் பலன் என்ன அப்படின்னு சொல்வதுதான் அந்த விரதத்திற்கே உரியது. ஏகாதசி அப்படின்னா பதினொன்று என்று பொருளாம். அப்ப பதினொன்று அப்படிங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா, ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, மனம் ஒன்று. ஆக ஐந்தும் ஐந்தும் பத்து, பத்தும் ஒன்று பதினொன்று. இந்த பதினொன்றையும் பகவானிடம் ஈடுபடச் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் அது ஏகாதசி விரதம் என்று சொல்கிறோம். அந்த நாளில் பகவானை மட்டுமே நினைத்து அவனுடைய புகழை பாடி விரதம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நம்முடைய மனக்கவலைகள் விலகி மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்க்கறதுக்கு சாதாரணமான ஒரு வாக்கியமாக இருக்கும். அந்த புகழ்பாடு விரதம் இருந்தால் மனக்கவலைகள் விலகி மகிழ்ச்சியான வாழ்க்கைனா. ஆனால் இதுல என்ன ஒரு தத்துவம் அப்படின்னா, இப்ப என்ன செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். ஞானேந்திரியங்கள் ஐந்துன்னு சொன்னோம். ஞானேந்திரியம் அப்படின்னாலே என்ன அப்படின்னா, இவைகளால் நமக்கு இந்த ஞானம் என்ற அறிவு கிடைக்கிறது. கர்மேந்திரியம் அப்படிங்கிறது வந்து செயல்களை செய்யக்கூடியது. எதன் மூலமாக நமக்கு ஞானம் கிடைக்கும் அப்படின்னா, கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் இவைகளின் மூலமாக நாம் ஞானத்தை அடைய முடியும். கர்மேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்களை செய்வது என்னென்ன செயல்கள்னா, வாக்கு பேசுவது, நடப்பது, தொடுவது, மலஜலம் கழிப்பது, உற்பத்தி செய்வது, இவைகள் தான் வந்து கர்மேந்திரியங்கள். அடுத்தது மனம். இந்த பதினொன்றையும் நாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் மனதானது எங்கு போயிருக்க வேண்டும் என்றால் அந்த பகவானிடம் பற்றி இருக்க வேண்டும். ஏன்னா ஏதாவது ஒன்றை பற்றினால்தான் மனமானது வேறு எங்கும் செல்லாது. அதற்காகத்தான் இந்த பக்தி என்ற யோகத்தில் பகவானுக்கு ஒரு திரு உருவம் கொடுத்து அர்ச்சாவதாரமாக அவனை நமக்கு அறிமுகப்படுத்தினார்கள். அப்படி அங்கே பற்றி கொண்டு விட்டால் மனமானது எங்கும் அங்கும் எங்கும் அலைபாயாது. சரியா? அப்படி அலைபாயலைன்னா என்னங்க ஆகும் அப்படின்னா, இப்ப நம்ம சொன்னோமே மனக்கவலைகள் விலகி இந்த மனம் அலைபாயும் பொழுதுதான் ஏதாவது என்ன தோன்றுகிறது. அப்படி எண்ணும் பொழுதுதான் கவலைகள் தோன்றும். அப்ப இந்த கவலைகள் போயிடுச்சா, இப்ப மகிழ்ச்சியான வாழ்க்கை எப்ப இருக்கும் அப்படின்னா, இந்த கவலைகள் இல்லை அப்படின்னாலே மகிழ்ச்சியான வாழ்க்கை. ஒரு தடவை யோசிச்சோம் அப்படின்னா, இது ரெண்டும் யாருக்கு கிடைக்கின்றது அப்படின்னா, நம்ம பார்த்துருப்போம் பெரிய பெரிய மகான்கள், ஞானிகள் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கவலையும் இல்லாமல் மகிழ்ச்சியான வாழ்க்கையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மிடம் இருப்பது போல பெரிய சொத்து அது இதுன்னு எதுவுமே கிடையாது. ஆனால் அவர்களிடம் இருக்கக்கூடிய பெரிய சொத்து இந்த ஞானம். அப்ப ஞானம் என்ற பெரிய சொத்து இருந்து விட்டால் வேறு எதை பற்றியும் மனம் கவலைப்படாது. அப்ப கவலையில் இருந்து விலகிவிட்டது. சரி, கவலையிலிருந்து விலகிவிட்டதால் இங்கு என்ன ஆகிறது? மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்படுது. இப்ப நமக்கும் மகிழ்ச்சியாக தானே இருக்கும், நம்மளும் தானே இருக்கும் அப்படின்னு கேட்டா, நம்மிடம் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி எப்படின்னா எப்ப அது போகும்னே தெரியாது. ஏதோ ஒரு பொருளை அடைவதற்காக நாம் போராடி அந்த பொருள் நமக்கு கிடைத்திருக்கும். அப்ப அது நமக்கு கிடைத்த வரைக்கும் மகிழ்ச்சி இருக்கும். அது போயிடுச்சுன்னா அடுத்தது மகிழ்ச்சி போயிடும். ஆனால் இந்த ஞானம் என்றது மட்டும் நமக்கு கிடைத்து விட்டால் இந்த மகிழ்ச்சியானது என்றும் நிலைத்து நிற்கும். அதற்காகத்தான் இந்த ஏகாதசி என்ற பெயரை உபயோகப்படுத்தி அந்த திதியை சொல்லி நமக்கு விரதத்தை சொன்னார்கள் மகாபெரியவாச்சரணம்.